To be a book. இந்த வீடியோல 11th ஸ்டாண்டர்ட்ல செகண்ட் லெசனா ஜியாகிரபில இருக்கக்கூடிய சூரிய குடும்பமும் புவியுமோட பார்ட் 2 பார்க்க போறோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்ட் 1 பார்த்தாச்சு லாஸ்ட் கிளாஸ்ல. ஸோ இந்த டாபிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டலா இந்த லெசன்ல ஒரு 16 சப்ஹெட்டிங்ஸ் இருக்கும். அதுல ஆல்ரெடி ஒரு 6 பார்த்தாச்சு. ஸோ ரிமைனிங் இருக்கிறது தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். இது வந்து நம்மளுக்கு ஜியாகிரபில புவி அமைவிடம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வரக்கூடியது. ஸோ இந்த லெசன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதுலயும் ஸ்பெசிபிக்கா இந்த பார்ட் 2 வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால கிளியரா ஒன்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக்ல ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஆர் இந்த மெட்டீரியல்ஸ் வந்து டெலிகிராம்ல அவைலபிளா இருக்கும், அதையும் நீங்க டவுன்லோட் பண்ணி ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்க வீடியோ பார்த்துட்டு ரிவைஸ் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த ஓவரால் கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிரும். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம பாத்துடுங்க. ஓகேங்களா? ஸோ இதுல என்ன அப்படின்னா 2.7 இருக்கக்கூடியது கோள்கள். இதை பத்தி ஆல்ரெடி ஒரு இன்ட்ரடக்ஷன் நம்ம பார்த்தாச்சு. கிரேக்க மொழியில கோள்கள் அப்படின்னா என்ன பொருள்னா சுற்றுபவர் அப்படின்னு அர்த்தம். சோ கோள்களுக்கு அப்படின்னு சுயமா ஒளிரக்கூடிய தன்மையும் இருக்காது, அதனால வெப்பமும் கிடையாது. சோ இது என்ன பண்ணும்னா இது எந்த குடும்பத்துல இருக்கோ அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கிட்ட இருந்துதான் ஒளியையும் வெப்பத்தையும் வாங்கிக்கும். சோ இப்ப நம்ம புவி வந்து சூரிய குடும்பத்துல இருக்கா, அப்ப சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னா சூரியன். அப்ப சூரியன் கிட்ட இருந்து தான் நம்மளுக்கு ஒளியும் சூரியன் கிட்ட இருந்து தான் நம்மளுக்கு வெப்பமும் கிடைக்குது. சோ ஓகேங்களா? சோ கோள் அப்படின்னா அதோட பண்புகள். ஒரு கோள்னா எப்படி நம்ம வந்து அதை கோள்னு சொல்றோம், அதுக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் சூரியனை சுத்தி வரணும். சுத்தி வந்தா அது வந்து கோள்னு சொல்லுவோம். அப்ப சூரியனை சுற்றி வர எல்லா பார்ட்டிகளும் கோள்னா கண்டிப்பா கிடையாது. சூரியனை சுற்றி வரணும், வேற எந்த ஒரு கோளுக்கும் துணைக்கோளாவும் இருக்கக்கூடாது. அதே நேரத்துல தன்னுடைய ஈர்ப்பு நிறை, தன்னுடைய நிறை மற்றும் ஈர்ப்பு சக்தியின் மூலமா இது கோள வடிவை பெற்றிருக்கணும். சோ அந்த பர்டிகுலர் ஆப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தியினால, ஈர்ப்பு விசையினால அதோடைய நிறை வந்து என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு கோள வடிவமா வந்து மாறி இருக்கணும் அப்படின்றாங்க. அதோட வடிவம் ஒரு கோள வடிவமா மாறி இருக்கணும். அப்படி இருந்தா அதை கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம வேற எந்த வான்பொருட்களுக்கும் இதன் நீள்வட்ட பாதையை குறுக்கிடக்கூடாது. வேற எந்த ஒரு வான்பொருளும் வந்து இதோட நீள்வட்ட பாதையில வந்து ரொட்டேட் ஆகக்கூடாது. அப்படி இருந்தாதான் அதை வந்து கோள்னு எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? சோ கோள்களுக்கும் குள்ள கோள்களுக்கும் என்ன வித்தியாசம்னா இந்த ஒரு பாயிண்ட் தான் வந்து வித்தியாசம், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப ப்ளூட்டோன்னு இருந்துச்சு ஒரு காலத்துல வந்து 9 கோள்கள் இருந்துச்சு. அப்போ வந்து ப்ளூட்டோ வந்து 9வது கோளா கன்சிடர் பண்ணோம். இப்ப வந்து 8 கோள்கள்னு சொல்லியாச்சு. ஏன்னா ப்ளூட்டோ வந்து அதோட பாதையில இருந்து விலகிருச்சு அப்படின்னு. அப்ப ப்ளூட்டோ இல்லையா அப்படின்னா ப்ளூட்டோ இப்பயும் இருக்கு. சோ அது ஏன் கோளா கன்சிடர் பண்றது இல்ல அப்படின்னா தனக்குன்னு ஒரு வட்டப்பாதை இல்ல அப்படின்னா அதை வந்து கோளா எடுத்துக்க கூடாது. இப்ப ப்ளூட்டோக்குன்னு ஒரு ஸ்பெசிபிக்கான வட்டப்பாதை, அதுக்குன்னு மட்டும் ஒரு தனியான வட்டப்பாதை கிடையாது. அது மற்ற கோளோட வட்டப்பாதையில தான் இயங்கிட்டு இருக்கு. அதனால அது வந்து கோள் எடுக்க கூடாது. அதனால அது வந்து குள்ளக்கோள், டுவார்ஃப் பிளானட் அப்படின்னு எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சூரியனிடமிருந்து தூரம் மற்றும் தன்மைகளை கொண்டு கோள்கள் வந்து கீழ்கண்டவாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது. எப்படி அப்படின்னா 2 வகையா பிரிப்பாங்க. ஒண்ணு வந்து உட்புற கோள்கள், இன்னொன்னு வந்து வெளிப்புற கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா 8 கோள்கள் இருக்கும். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், அடுத்தது வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். இதுல ஃபர்ஸ்ட் நாள் இருக்கு பாருங்க, சூரியனுக்கு நியரஸ்டா இருக்கிறது. அந்த நாளுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உட்புற கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புதன், வெள்ளி, புவி, செவ்வாய், இது எல்லாமே வந்து உட்புற கோள்கள். அடுத்தது வெளிப்புற கோள்கள் அப்படின்னா அவுட்டர்ல இருக்கக்கூடிய நாலு. சோ இந்த நாள் இல்லாம செகண்ட் ஹாஃபா இருக்கக்கூடிய நாளும் வந்து வெளிக்கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து அகத்திரள்வு கோட்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஃபர்ஸ்ட் இனிஷியலாவே அதை பத்தி தான் பேசியிருப்போம். அதுபடி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒரு தூசுக்கள், வாயுக்கள் அண்ட் பாறை துண்டுகளால் ஆன ஒரு மேக கூட்டமா தான் இனிஷியலா வந்து இருந்துச்சு. அது பேர் வந்து சூரிய நெபுலா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பாயிண்ட்ல இந்த சூரிய நெபுலா என்ன ஆச்சு அப்படின்னா ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்படி ரொட்டேட் ஆகும்போது என்ன ஆச்சுன்னா சென்டர்ல ஒரு சூரியன் உருவாச்சு. அதுக்கடுத்து இங்க இருக்கக்கூடிய பாறைகள்லாம் சேர்ந்து கோள்களா உருவாக ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம இந்த சூரியன்ல இருந்து வந்த காற்று என்ன பண்ணுச்சு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய வாயுக்களை வெளிநோக்கி, மையப்புறத்துல இருந்து வெளிநோக்கி தள்ளுச்சு. அந்த மாதிரி வெளிநோக்கி தள்ளும் பொழுது அந்த வாயுக்கள் எல்லாமே வெளிப்புறமா வந்து இதாக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா. அப்ப வெளிப்புறமா இருந்த வாயுக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அதுக்கெல்லாம் ஒரு கோள்களா உருவாச்சு அப்படின்னாங்க, பெருங்கோள்களா உருவாச்சு அப்படின்னு சொன்னோம். சோ இதுல உள்ள இருந்த பாறைகள்லாம் ஒன்றோடு ஒன்று இணைச்சு என்ன ஆச்சு அப்படின்னா பாறை கோளா உருவாச்சு. அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நாள். ஓகேங்களா? அடுத்தது வெளியில இருக்கக்கூடிய வாயுக்கள்லாம் சேர்ந்து பெரும் கோள்களா மாறுச்சு அப்படின்னு சொன்னோம். பெரும் வாயு கோள்களா மாறுச்சுன்னு. அதுதான் இந்த வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இதெல்லாமே. ஓகேங்களா? சோ இதுக்குதான் நீங்க ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியதை கரெக்டா கிளியரா படிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்க வந்தீங்க அப்படின்னா ஈஸியா இருக்கும். சோ அதனால இன்கேஸ் நீங்க ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்கல அப்படின்னா அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த வீடியோக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். சோ செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சோ இப்போ உட்புற கோள்கள் வந்து என்னன்னா பாறைகளால ஆனுச்சுன்னு சொன்னோம். அப்ப இது என்னன்னு சொல்லலாம்னா நிலம்சார் கோள்கள் அல்லது புவிசார் கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பாறை கோள்கள்னு சொல்லுவாங்க. அடுத்தது வெளியில இருக்கக்கூடிய கோள்கள்லாம் வாயுக்களால உருவானுச்சுன்னோம். சோ அதனால இந்த கோள்கள் எல்லாத்தையுமே வாயு கோள்கள் அல்லது மிகப்பெரிய கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெளியில இருக்கக்கூடிய வாயுக்களால சேர்ந்து பெரும் வாயுக்கோள்களாக மாறுச்சு அப்படின்னு நம்ம இந்த தியரம்லயே வந்து சொல்லியிருப்பாங்க. சோ அதனால இந்த தியரி படி இது மிகப்பெரிய கோள்கள் அப்படின்னாலுமே இந்த கடைசி நாள் தான். ஓகேங்களா? சோ ஒவ்வொரு கோளும் தன்னோட அச்சுல சுற்றி வரதை வந்து சுழலுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட அச்சுல அது ஒரு ஒன் சுத்தி வர்றதுக்கு அது சுழலுதல்னு சொல்லுவாங்க. ஆனா அதுவே சூரியனை சுற்றி வர்றதை சுற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு கோளும் தன்னை சுற்றி கொள்வதை வந்து ஒரு கோள் நாள்னு சொல்லுவாங்க. அதுவே சூரியனை சுற்றி வர எடுத்துக்கக்கூடிய காலத்தை வந்து கோள் வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே வந்து பார்த்தாச்சு. இப்ப நம்ம புதுசா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோளை பத்தி ஸ்பெசிபிக்கா வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா புதன். புதன் அப்படிங்கிறது என்னன்னா மெர்க்குரி. மெர்க்குரி. அப்ப சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் தான். இது சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களிலேயே மிகச் சிறிய கோளாகும். அப்ப சூரிய குடும்பத்தின் மிகச் சிறிய கோள் எதுன்னு கேட்டாலும் என்னதான்? மெர்க்குரி தான், புதன் தான். இதற்கு துணைக்கோள்கள் எதுவும் கிடையாது. இது தன் அச்சில் தன்னைத்தானே சுற்றி வர 58.65 புவி நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. அதே நேரத்தில் இது சூரியனை சுற்றி வர, சூரியனை ஒரு முறை சுற்றி வர 88 புவி நாட்கள் வந்து எடுத்துக்குது அப்படின்றாங்க. சோ ஒன்ஸ் தன்னைத்தானே சுற்றி வரத்துக்கு 58.65 நாட்கள் ஆகுது. ஆனா சூரியனை சுற்றி வரத்துக்கு 88 புவி நாட்கள் ஆகுது. பூமியில தான் ஒரு நாள்ங்கிறது 24 மணி நேரம். அந்த கணக்கை வச்சுதான் இங்க இருக்கக்கூடிய கால்குலேஷன் எல்லாமே சொல்றாங்க. அதனால இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா புவி நாட்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு கோள் தன்னை தானே சுற்றி வரதை வந்து ஒரு கோள் நாள்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கோளை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி சுத்தி வரதுக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது அப்படின்னா புவியோட கணக்குப்படி 58.65 நாட்கள் ஆகுதுன்னு சொல்றாங்களா. அப்ப ஒரு நாளுங்கிறது புவியில வந்து 24 மணி நேரம். அப்ப இன்ட்டு 24 என்ன கிடைக்குமோ அதுதான் இந்த புதன் கோள்ல ஒரு நாள். அப்ப பூமியில ஒரு நாள் அப்படிங்கிறது புதன்ல வந்து சாரி புதன்ல வந்து ஒரு நாள் அப்படின்னா 58.65 புவி நாட்கள் தான் ஒரு நாள்னு சொல்லுவாங்க. அதுதான். சோ நீங்க இதெல்லாம் வந்து ரொம்ப டெப்தா படிக்கணுங்கிற அவசியம் இல்ல, ஜஸ்ட் பாத்துக்கோங்க. அடுத்தது புதன் சூரியனின் இடமிருந்து 0.4 வானியல் அலகு தூரத்தில் இருக்கு. வானியல் அலகு அப்படின்னா என்னன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். என்னது? பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் எவ்வளவோ அதை தான் ஒரு வானியல் அலகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா புதன் வந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்குன்னா 0.4 வானியல் அலகுலதான் இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா அது பூமிக்கு முன்னாடியே இருக்குல்ல, பூமி வரைக்கும் வரதே ஒண்ணுதான். இப்ப அதுக்கு முன்னாடியே இருக்குன்னா 0.4 வானியல் அலகுல இருக்கு. சூரிய ஒளி புதனை சென்றடைய எடுத்துக்கொள்ள நிமிடம் எவ்வளவுனா 3.2 மினிட்ஸ் ஆகும். சோ இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். சூரிய ஒளி புதனை அடைவதற்கான காலம் என்னன்னு கேட்கலாம், 3.2 மினிட்ஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு கோளுக்கும் கொடுத்திருப்பாங்க, அது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புதன் சூரியனுக்கு மிக அருகில் இருந்தாலும் அது சூரிய குடும்பத்தில் இரண்டாவது வெப்பமான கோளாகும். இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம 6th ஸ்டாண்டர்ட்லயே பார்த்தோம். ஏன் அப்படின்னா சூரிய குடும்பத்திலேயே மிக வெப்பமான கோள் அப்படின்னா எதை சொல்லுவாங்கன்னா இரண்டாவதா இருக்கக்கூடிய வெள்ளிக்கோளை தான் சொல்லுவாங்க. ஆனா புதன் என்னதான் பக்கத்துல இருந்தாலும் அது வந்து வெப்பமான கோள் கிடையாது. ஏன் அப்படி சொல்றாங்க? அதுதானே பக்கத்துல இருக்கு, அப்ப சூரியனுக்கு பக்கத்துல இருந்தா வெப்பம் அதிகமா இருக்கும்ல அப்படிம்பீங்க. பட் என்ன ரீசன் அப்படின்னா புதனுக்குன்னு எந்த ஒரு வளிமண்டலமும் கிடையாது. வளிமண்டலம் இல்ல, அங்க வாயுக்கள் இல்லைனாவே என்ன ஆகாதுன்னா அது கிட்ட வரக்கூடிய அந்த சூரிய ஆற்றல் வந்து சீக்கிரமா வெளியில விட்டுரும், தன்னகத்தே வச்சுக்காது. சோ அதனால அது ஹீட்டாவே இருக்காது எப்பவுமே. சோ அதனாலதான் புதன் வந்து வெப்பமான கோள் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஆனா வெள்ளியில வளிமண்டலம் இருக்கும், அதுவும் CO2 வாயுவை வந்து வளிமண்டலமா கொண்டிருக்கும். CO2 அப்படிங்கிறது கரியமில வாயு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சோ இது வந்து கிரீன் ஹவுஸ் கேஸ் அப்படிங்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இது அதிக அளவு வெப்பத்தை வந்து உள்ள வந்து தக்க வச்சுக்கும். சோ அதனால தாங்கிட்ட வர எல்லா வெப்பத்தையும் உள்ளேயே வச்சுக்கிறதுனால வெள்ளி வந்து ரொம்ப வெப்பமான ஒரு கோளா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ இவ்வளவுதான் நீங்க இந்த புதன் பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்தது வெள்ளி. வெள்ளி அப்படிங்கிறது சூரியனுக்கு அருகில் உள்ள இரண்டாவது கோளாகும். இது நிறையிலும் அளவிலும் புவியை போல இருப்பதால் இது வந்து வெயிட்லயும் சரி அந்த ஷேப் அந்த மாதிரி எல்லா விஷயத்திலயும் அளவுலயும் சரி புவிய மாதிரியே இருக்கிறதுனால இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா புவியின் சகோதரி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இரட்டை கோள்கள் அப்படின்னு சொல்லி பூமியையும் வெள்ளியையும் சேர்த்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது சூரிய குடும்பத்தின் மிக வெப்பமான கோளாகும். அதுக்கான ரீசன் இப்பதான் சொன்னேன். இதனுடைய சராசரி வெப்பநிலை 462 டிகிரி செல்சியஸ் ஆகும். இது கிழக்கே சூரிய உதயத்திற்கு முன்பும் மேற்கே சூரியன் மறைவதற்கு பிறகும் வானில் தோன்றும். அப்ப கிழக்குல காலையில வந்து கிழக்கு தோணும் அண்ட் அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி கிழக்கு திசையை போய் பாத்தீங்க அப்படின்னா, ஒரு அந்தி பொழுதுல பாத்தீங்க அப்படின்னா அப்ப வந்து இது வந்து இருக்கும். அதே மாதிரி அஸ்தம பொழுதுல பாத்தீங்க அப்படின்னா சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் பிரகாசமா மேற்கு திசையில தெரியக்கூடியதான் இந்த வெள்ளி அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனாலதான் இதை காலையில விடிவெள்ளி அப்படின்னும் அண்ட் அஸ்தமத்தப்போ அஸ்தம வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வலஞ்சுழியாக கடிகார திசையில் கிழக்கிலிருந்து மேற்காக தனது அச்சில் சுற்றி வருகிறது. இது ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். வலஞ்சுழி அப்படின்னா என்னன்னா இப்படி, அதாவது கிளாக் வைஸ்ல ரொட்டேட் ஆகுறது தான் வந்து வலஞ்சுழின்னு சொல்லுவாங்க. இப்ப டைரக்ஷன் எப்படி சொல்லுவோம்? இது நார்த்து, இது சவுத்து, இது வந்து ஈஸ்ட், இது வந்து என்னன்னா வெஸ்ட். அப்ப கிளாக் வைஸ்னா வெஸ்ட்ல இருந்து சாரி ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட் இப்படி ரொட்டேட் ஆகுறதா கிளாக் வைஸ்னு சொல்லுவோம். சோ 8 கோள்கள்ல ரெண்டே ரெண்டு கோள் மட்டும்தான் இந்த கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல, அதாவது கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றும், வலஞ்சுழியா சுற்றும். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெள்ளியும் அதுக்கு அடுத்தது இன்னொன்னு வந்து யுரேனஸும். ஓகேங்களா? சோ இதை நோட் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய 6 கோள்கள் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல வந்து சுத்தும். ஓகேங்களா? சோ அடுத்தது இந்த கோள்கள் சுற்றுவது இதனுடைய நீள்வட்ட பாதையும் பல விதத்தில் வித்தியாசமானது. சோ சூரிய குடும்பத்தில் வலஞ்சுழியாக சுற்றும் 2 கோள்கள், ஒன்று வெள்ளி, இன்னொன்னு யுரேனஸ் மட்டும் பின்புறமாக சுழல்கிறது. இது தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வர 243 புவி நாட்கள் எடுத்துக்கொள்ளுது. சோ ஒன்ஸ் வெள்ளி தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னா புவியோட கணக்குப்படி பாத்தீங்கன்னா 243 நாட்கள் ஆகும். ஆனா இது சூரியனை சுற்றி வரதுக்கு கம்மியான டைம் தான் எடுத்துக்கும், 224.7 நாட்கள் தான் எடுத்துக்கும். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல தப்பா கொடுத்திருக்காங்கன்னு நினைச்சிடாதீங்க. இது ஒன்ஸ் அதை சுத்தி வரதுக்குள்ள சூரியனை சுத்தி வந்துரும். ஓகேங்களா? அதுதான் இதுக்கான மீனிங், வேற ஒண்ணுமே கிடையாது. இது தன்னைத்தானே சுத்தி வரதுக்கு 243 நாட்கள் ஆகும். ஆனா சூரியனை 224.7 நாட்கள்லயே சுற்றி வந்துரும். இதற்கு இயற்கையாக துணைக்கோள்கள் கிடையாது. 2 கோள்களுக்கு வந்து துணைக்கோள்கள் கிடையாது சூரிய குடும்பத்துல. ஒண்ணு புதன், இன்னொன்னு வெள்ளி. ஓகேங்களா? இது சூரியனை விட 0.7 வானியல் அலகு தூரத்தில் அமைந்துள்ளது. அப்ப புதன் எவ்வளவு வானியல் அலகு? 0.4. அப்ப வெள்ளி வந்து 0.7, அதுக்கு அடுத்து கொஞ்சம் தூரம் கழிச்சு இருக்கு. ஓகேங்களா? சூரிய ஒளியானது வெள்ளியை அடைய 6 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறது. அப்ப இது புதன் அடையறதுக்கு 3.2 நிமிடங்கள் ஆகும். ஆனா வெள்ளிய சூரிய ஒளி வந்து அடையறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும், எவ்வளவு நேரம் ஆகும்னா 6 மினிட்ஸ் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது உங்களுக்கு தெரியுமா பகுதி. ஆஸ் யூசுவல் நம்ம சொல்லக்கூடியதான் எப்பவுமே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உங்களுக்கு தெரியுமா பகுதி ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் அண்ட் உங்களுக்கு தெரியுமான்னு கொடுக்காம வெறும் ஜஸ்ட் பாக்ஸ் மட்டும் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது லெசனோட சம்மரி. இந்த 4 விஷயமும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்க எந்த எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் எடுத்து அனலைஸ் பண்ணீங்கனாலும் மோஸ்ட் ஆஃப் the questions எல்லாமே இந்த பார்ட்குள்ள இருந்து தான் வந்திருக்கும். இப்ப லாஸ்டா நடந்த குரூப் 2 எக்ஸாம்க்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ் பகுதியில மோஸ்ட்லி ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய கொஸ்டினாவே கேட்டிருக்காங்க. ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் அண்ட் பாக்ஸ்குள்ள இருக்கக்கூடிய இதை வச்சுதான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. அதனால நீங்க வந்து இதை செக் பண்ணிக்கோங்க. நான் சொல்றது உங்களுக்கு இல்ல இவங்க சும்மா வீடியோக்காக சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்மளோட சேனலான be a book Telegram சேனல்ல அதுக்கான புக் ப்ரூஃப் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எங்கெங்கெல்லாம் கலர்ல ஹைலைட் பண்ணி ஒரு லைன் கொடுக்குறாங்களோ that is very important. Bold லெட்டர்ஸ்ல கொடுத்துருக்காங்கன்னா that is very important. Do you know பாக்ஸா கொடுத்துருக்காங்கன்னா that is very important. இல்ல வெறும் பாக்ஸ் மட்டும் தான் போட்டிருக்காங்க, டூ you நோலாம் போடல, பட் கலர் பாக்ஸ்க்குள்ள ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்கன்னா that is also very very important. அப்ப இது மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாது. லெசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீள் பார்வை அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொடுத்துருப்பாங்க, சம்மரி. அந்த சம்மரியுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா லெசனுக்குள்ள இல்லாத ஒரு விஷயத்த கூட சம்மரியில கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வெள்ளி புதனை விட அதிக வெப்பமானது. ஏனெனில் வெள்ளி மிக அடர்த்தியான வளிமண்டலம் மற்றும் ஏறக்குறைய முழுவதும் கார்பன் டை ஆக்சைடால் ஆனது. நம்ம ஆல்ரெடி சொன்ன அதே விஷயம். ஓகேங்களா? அடுத்தது மூணாவதா இருக்கக்கூடிய கோள் எதுனா புவி. புவி சூரியனுக்கு அருகில் உள்ள மூன்றாவது கோள் ஆகும். ஆனா இது ஐந்தாவது பெரிய கோள் ஆகும். அளவுபடி எது பெருசு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வியாழன், அதுக்கடுத்து என்ன வரும் அப்படின்னா சனி. சோ இது வந்து செகண்ட், அடுத்து தேர்ட், ஃபோர்த், பிப்தா தான் வந்து என்ன இருக்குன்னா பூமி இருக்கும். ஓகேங்களா? சோ அடுத்து இதனுடைய சுற்றுப்பாதை வெள்ளிக்கும் செவ்வாய்க்கும் இடையில் உள்ளது. சோ இதனுடைய சுற்றுப்பாதை வந்து வெள்ளிக்கோளுக்கும் இப்போ புதன் இருக்கும், அதுக்கடுத்து வெள்ளி இருக்கும், சோ அதுக்கடுத்து பூமி இருக்கும், சோ அடுத்து செவ்வாய் இருக்குமா? அப்ப செவ்வாய்க்கும் வெள்ளிக்கும் நடுவுலதான் என்ன இருக்கு, பூமி இருக்கு. அதை தான் இந்த இடத்துல இப்படி கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்க காம்ப்ளிகேட் பண்ண வேண்டாம். ஓகே, புவி தன் அச்சில் தன்னைத்தானே சுற்றி வர 23 மணி நேரம் 56 நிமிடம் 4 வினாடிகள், 4 வினாடி கூட 4 வினாடி 4.09 செகண்ட்ஸ் வரும். இந்த மில்லி செகண்ட்ஸையுமே கவுண்ட் பண்ணும் எடுத்துக்கொள்கிறது. புவி சூரியனை வலம் வர 365.25 நாட்கள், அதாவது 365.25 நாட்கள் வந்து எடுத்துக்குது. சோ புவியின் வெப்பநிலை -88 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 58 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மாறுபட்டுக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? இது சூரிய குடும்பத்தின் மிக அடர்த்தியான கோள் எது அப்படின்னா பூமி. புவிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தூரம், அசைவுகள், ஆக்சிஜனோடு கூடிய வளிமண்டலம், நீர், மிதமான வெப்பநிலை போன்ற புவியின் ஒரு தனித்துவம் வாய்ந்த கோளாக அமைந்ததற்கு காரணம். அதாவது வந்து புவி வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த கோளா அமைந்ததற்கான காரணம் என்னன்னா இங்க பிரசன்ட் ஆயிருக்கக்கூடிய ஆக்சிஜன், வளிமண்டலம் அண்ட் நீர் அண்ட் வெப்பநிலை வந்து ரொம்ப உயிர்கள் வாழக்கூடிய அளவுக்கு வெப்பநிலை இருக்கு. ரொம்ப ஹை டெம்பரேச்சரும் கிடையாதுங்க. அதே மாதிரி ரொம்ப கூலிங்கும் கிடையாது. இப்ப யுரேனஸ்ல எல்லாம் வந்து இருக்க முடியாது, அந்த அளவுக்கு கூலிங் இருக்கும், அந்த மாதிரியும் கிடையாது. ஓகேங்களா? சோ அதிக குளிரும் இல்லாம அதிக வெப்பமும் இல்லாம இருக்கு. இது சூரியனுக்கு மிக அருகிலும் இல்லை, மிக தூரத்திலும் இல்லை. உயிரினங்கள் காணப்படக்கூடிய ஒரே கோள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா புயல் தான். சோ இதை வந்து உயிர்கோள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இங்கு நீர் காணப்படுறதுனால இதை வந்து நீலக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நீர்க்கோள்னு கூட சொல்லுவாங்க. நீர்க்கோள், நீலக்கோள் அப்படின்னா நம்மளோட புவி தான். புவிக்கு சந்திரன் என்ற ஒரே ஒரு துணைக்கோள் மட்டுமே உண்டு. அப்ப பூமிக்கு எத்தனை சேட்டலைட்ஸ் இருக்கு, துணைக்கோள்கள் இருக்கு அப்படின்னா ஒரே ஒரு துணைக்கோள்கள் இருக்கு. சூரிய ஒளி புவியை வந்தடைய எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் 8.2 நிமிடங்கள் ஆகும். அப்ப 8.2 மினிட்ஸ் வந்து ஆகும்.
வெள்ளிக்கு வர 6 மினிட்ஸ், அதே புதனுக்கு வர 3.2 மினிட்ஸ். ஆனா இதுக்கு வரதுக்கு 8.2 மினிட்ஸ் ஆகும். ஓகேங்களா? இதை வச்சு வேற மாதிரி கூட ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. என்னன்னா, நீங்க ஒளியோட திசை வேகத்துல போறீங்க அப்படின்னா பூமியில இருந்து சூரியனுக்கு போக எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி 6th ஸ்டாண்டர்ட்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதுக்கான ஆன்சரை நீங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்க கமெண்ட் பண்ணலன்னா இந்த வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. இது என்ன மீனிங்னா, நீங்க சிம்பிளா ஒரு லாஜிக் புரிஞ்சுக்கணும். சூரியன் கிட்ட இருந்து சூரிய ஒளி பூமி கிட்ட வர்றதுக்கு, அதாவது ஒளியோட திசை வேகத்துலதான் வரும், அதோட வேகத்துலதான் வரும். அதுதான் வந்து ஒளியின் திசை வேகம்னு சொல்றோம். அப்ப அதோட வேகத்துல இங்க பூமியை ரீச் ஆகிறதுக்கு 8.2 மினிட்ஸ் ஆகுதுன்னா சேம் ஸ்பீட்ல பூமியில இருந்து சூரியனுக்கு போக எவ்வளவு நேரம் ஆகும்? That is my question. Answer பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, நான்காவதா இருக்கக்கூடிய கோள் எதுன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் சூரியனுக்கு அருகில் உள்ள நான்காவது கோள் ஆகும். வடிவத்தில் இரண்டாவது சிறிய கோள் ஆகும். இதனுடைய மேற்பரப்பில் வடிவத்தில் சிறிய கோள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் தான். புதனுக்கு அடுத்து சின்ன கோள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா புதனுக்கு அடுத்து, அதாவது இப்ப பெருசுல இருந்து சின்னதை வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருசு டு சிறுசு வைக்கிறீங்கன்னா இதுல லாஸ்ட்ல இருக்கிறது புதன், அதுக்கு முன்னாடி ரெண்டாவதான சிறிய கோள் எதுனா செவ்வாய். ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வெள்ளி இருக்கும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி இருக்கும், பாத்துக்கோங்க. சோ செவ்வாய் சூரியனுக்கு அருகில் உள்ள நான்காவது கோள் ஆகும். வடிவத்தில் இரண்டாவது சிறிய கோள். இதனுடைய மேற்பரப்பில் இரும்பு ஆக்சைடு காணப்படுவதால் இது செந்நிறமாக காணப்படுகிறது. எனவே இது சிவப்பு கோள் என்று அழைக்கப்படுகிறது. செவ்வாய் மற்றும் புற நிலத்தோற்றம் ஒன்று போல காணப்படுகிறது. செவ்வாய் மற்றும் புவியின் நிலத்தோற்றம், சாரி, செவ்வாய் மற்றும் புவியோட நிலத்தோற்றம் ஒன்று போல காணப்படுகிறது. இது தன்னாட்சி. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்னா நம்மளோட டோபோஸ்பியர் புவியோட அமைப்பு நிலத்தோற்றமும் செவ்வாயில இருக்க நிலத்தோற்றமும் ஒரே மாதிரி இருக்கிறதுனாலதான் மக்கள் அங்க வாழ முடியுமா அப்படின்னு மார்ஸ்க்கு வந்து இப்ப மங்கள்யான் அது இதுன்னுட்டு கொண்டு போறாங்க. யூஎஸ், ஐரோப்பா, நம்ம இந்த எல்லா, அதாவது ரஷ்யா, இது எல்லாமே வந்துட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க போய் மனிதர்கள் உயிர் வாழ முடியுமா, ஒரே மாதிரி இருக்குல்ல, so is there any possibility to live there அப்படின்றத செக் பண்ணிட்டு இருக்காங்க. இது தன் அச்சில் தன்னைத்தானே சுற்றி வர 24 மணி நேரமும் 24 மணி நேரம் மற்றும் 37 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறது. சூரியனை வலம் வர 687 நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. செவ்வாயின் மேற்பரப்பு வெப்பநிலை -153 டிகிரி செல்சியஸிலிருந்து 20 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கு அப்படின்றாங்க. அப்போ நம்மளதுல 58 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை போகலாம். ஆனா இங்க வந்து 20 டிகிரி செல்சியஸ் தான் வரும். ஏன்னா தூரம் அதிகரிக்க அதிகரிக்க, அதாவது சூரியன் கிட்ட இருந்து தூரத்துல இருக்க இருக்க அந்த டெம்பரேச்சர் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும் அப்படி. ஆனா மைனஸ்ல போறது அதிகமாயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா மைனஸ்ல எவ்வளவு தூரம் போதோ அது எல்லாமே ரொம்ப குளிரா இருக்கும்னு அர்த்தம். புவியை தவிர உயிரினங்கள் வாழக்கூடிய மற்றொரு கோள் எது என்றால் அது செவ்வாயாக இருக்க முடியும். செவ்வாய்க்கு பருவ காலங்கள், துருவ பனிக்கவிகைகள், எரிமலைகள், ஆற்று குடைவுகள், வானிலைகள் உண்டு.
சோ அதனால வந்து நம்ம என்ன செக் பண்றோம்னா, ஓகே போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு பாத்துட்டு இருக்கோம். போபோஸ் டெய்மோஸ் என்ற 2 துணைக்கோள்கள் செவ்வாய்க்கு இருக்கு. பூமிக்கு 1, பூமிக்கு அடுத்து இருக்கிறதுக்கு 2. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வியாழன். வியாழன் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய கோள், பெருங்கோள் அப்படின்னு கூட அதை சொல்லுவாங்க, வாயுக்கோள்னு சொல்லுவாங்க. வியாழன் சூரிய குடும்பத்தில் 5வது கோளா இருக்கு. அதாவது ஆர்டர் வைஸ் பார்க்கும்போது 5வதா இருக்கு. இது சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கோளாகும். இது பெரும்பாலும் வாயுக்களால் மட்டுமே ஆனதால் இது மிகப்பெரிய வாயுக்கோள் என்று அழைக்கப்படுகிறது. இது தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வர 9 மணி நேரம் 55 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறது. என்னதான் பெரிய கோளா இருந்தாலும் ஒன்ஸ் அது ரொட்டேட் ஆகிறதுக்கு 9 hours 55 minutes ஆகுது. ஆல்மோஸ்ட் 10 hours தான் ஆகுது. அப்ப எவ்வளவு ஃபாஸ்டா சுத்துன்னு பாருங்க. ஆனால் இது சூரியனை வலம் வர எடுத்துக்கொள்ளும் காலம் 11.86 வருடங்கள் ஆகும். அதாவது 11.86 வருடங்கள் ஆகும். ஏன்னா தொலைவுல இருக்கு. அப்ப தொலைவுல இருக்கு அப்படிங்கும் போது அந்த நீள்வட்ட பாதையுமே வந்து பெருசா இருக்கும். அதனால டைம் அதிகமா எடுத்துக்கும். சூரிய குடும்பத்தில் மிக குறுகிய நாள் கொண்ட கோள் வியாழன் மட்டுமே. அப்ப ஏன்னா இது வந்து 9 hours 55 minutes தான் எடுத்துக்கிறது, தன்னைத்தானே சுற்றுகிறது. அப்ப கோள் நாளுங்கிறது இதை பொறுத்த வரைக்கும் சூரியன்ல ஒரு நாள் அப்படி, சாரி வியாழனோட ஒரு நாள் அப்படிங்கிறது என்னன்னா 9 மணி நேரம் 55 நிமிடம் தான் அங்க ஒரு நாள். சோ அப்படிங்கும்போது குறுகிய நாள் கொண்ட கோள் எதுனா வியாழன் கோள் தான். இதனை சுற்றிலும் ஒளிமங்கிய வளையம் காணப்படும். இந்த வளையம் பெரும்பாலும் தூசிக்களால் ஆனது. மோஸ்ட்லி இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லா கோள்களுக்குமே அந்த வளையங்கள் காணப்பட ஆரம்பிக்கும். வியாழனுக்கு 67 துணைக்கோள்கள் உண்டு. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், எத்தனை துணைக்கோள்கள் இருக்கு அப்படிங்கிறது. இதுல கனிமடை என்ற வியாழனின் துணைக்கோள் தான் சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய துணைக்கோள் ஆகும். சோ மொத்தமா 163 துணைக்கோள்கள் இது வரைக்கும் கண்டறியப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த 163ல எது பெருசு அப்படின்னா இந்த கனிமடை அப்படிங்கிற துணைக்கோள் தான் பெருசு. இந்த துணைக்கோள் எதோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழனோட துணைக்கோள். ஓகேங்களா? இது புதனை விட பெருசு. சோ கோலா கருதக்கூடிய புதனை விட அளவுல பெருசா இருக்கும் இந்த கனிமேடை அப்படிங்கிறது. ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்தது நீரில் மிதக்கக்கூடிய கோள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி தான் வந்து நீரில் மிதக்கும். Because சனி கோளுடைய டென்சிட்டி ஸ்பெசிபிக் கிராவிட்டி வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா less than 1 gram per cubic மீட்டர்ஸா இருக்கும். அதாவது வாட்டருக்கு வந்து வந்து என்ன எவ்வளோனா 1 gram per cubic metres. So இதை விட ஸ்பெசிபிக் கிராவிட்டி வந்து இதுக்கு வந்து சனிக்கு வந்து கம்மியா இருக்கும். அதனால எப்பெல்லாம் வாட்டரை விட ஸ்பெசிபிக் கிராவிட்டி கம்மியா இருந்துச்சுன்னா அப்ப வாட்டர்ல அந்த கோலை போட்டீங்கன்னா மிதக்கும். சோ இப்ப நீரில் மிதக்கக்கூடிய கோள் எதுன்னு கேட்டாங்கன்னா இது வந்து சனி. ஓகேங்களா? சனி கோள் சூரிய குடும்பத்தில் 6வது கோள், அளவில் 2வது பெரிய கோள். முதலில் பெரிய கோள் அளவுல எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழன் பெருசா இருக்கும். வியாழனுக்கு அடுத்து எது பெருசா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பெருசா இருக்கும். இக்கோளை சுற்றி பெரிய அழகான வளைய அமைப்பை கொண்டுள்ளதால் இது வளையக்கோள் என்றும் அழைக்கப்படுகிறது. ரிங்டு பிளானட் அப்படின்னா எதுனா சனிக்கோள். அதே மாதிரி நீரில் மிதக்கக்கூடிய கோள்னு கேட்டாலும் சனிக்கோள். இது பனித்துளிகள் கரியமில தூசுக்களாலும் ஆனது. கரியமில தூசுக்களாலும் ஆனது. நம் சூரிய குடும்பத்தில் நீரை விட அடர்த்தி குறைவான ஒரே கோள் சனியாகும். சனிக்கோளில் 30 வளையங்களும் 53 உறுதி செய்யப்பட்ட துணைக்கோள்களும் காணப்படுகின்றன. ஓகேங்களா? சோ அப்ப இதுல வந்து 53 இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 62 இருக்கும் ஆக்சுவலா. இந்த புக்ல 53ன்னு போட்டிருக்காங்க. பட் உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல 62ன்னு கொடுத்திருப்பாங்க, செக் பண்ணிக்கோங்க. இது தன் அச்சில் தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வர 10 மணி நேரம் 34 நிமிடங்கள் ஆகும். அப்ப ஒன்ஸ் சனிக்கோள் சுற்றி வர்றதுக்கு எவ்வளவு நேரம் தான் ஆகும்னா 10 மணி நேரம் 34 நிமிஷம் தான் ஆகும். அப்ப சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள்னா 10 மணி நேரம் 34 நிமிடங்கள் தான் சனிக்கோள்ல ஒரு நாள். சூரியனை ஒரு முறை வலம் வர எவ்வளவு நேரம் எடுத்துக்கணும்னா 29.4 இயர்ஸ் எடுத்துக்குமா. ஓகேங்களா? அடுத்தது யுரேனஸ். யுரேனஸ் சூரிய குடும்பத்தில் உள்ள 7வது கோளாகும். இதை வெறும் கண்களால் காண இயலாது. இது வெள்ளியை போன்று கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றுகிறது. அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்னோம், ஈஸ்ட்ல இருந்து வெஸ்டா, அதாவது கிளாக் வைஸ்ல ரொட்டேட் ஆகிறது 2 கோள். ஒண்ணு வந்து வெள்ளி, இன்னொன்னு வந்து யுரேனஸ். மீதி 6 கோள்களுமே வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல, அதாவது வெஸ்ட்ல இருந்து ஈஸ்ட் நோக்கி செல்லும். அப்ப பூமி எதை நோக்கி செல்லும்னா ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் செல்லும். சோ பூமி மேற்குல இருந்து கிழக்கு நோக்கி செல்றதுனாலதான் நம்மளுக்கு சூரியன் வந்து கிழக்குல இருந்து மேற்கு நோக்கி போற மாதிரி ஒரு பின்பம் தோன்றும். ஏன்னா பஸ்ல நம்ம முன்னாடி போகும்போது வெளியில இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் எல்லாம் பின்னாடி போற மாதிரி தோணுமா நம்மளுக்கு ஆப்போசிட்டா? அப்ப பூமி வந்து மேற்குல இருந்து கிழக்கு நோக்கி போகுதுன்னா அப்போ நம்ம பூமி வந்து நம்ம தான் மூவிங்ல இருக்கோம். வெளியில இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் வந்து சனிங்கிற பாருங்க, சூரியன். சூரியன் வந்து ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட் நோக்கி போற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். ஓகேங்களா? ஆனா சூரியன்லாம் நகரல, நம்ம தான் நகர்றோம். யுரேனஸ் தன் அச்சில் 98 டிகிரி சாய்வாக அமைந்து கிடைமட்டமாக சூரியனை வலம் வருகிறது. ஆல்மோஸ்ட் படுத்தே விட்டானடா அப்படின்ற மாதிரி இப்படி இருக்கும். சோ அப்படிங்கும் போது இது எப்படி இருக்கும்னா உருண்டுட்டு போற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ பெரும்பாலும் சூரிய ஒளியை கோளினால் துருவங்களில் மட்டுமே பெறுகின்றன. அப்ப இப்படி சாஞ்சிட்டு போகுதுன்னா இந்த பார்ட் மட்டும்தான் வந்து இப்ப சூரியன் இங்க இருக்கு அப்படிங்கும் போது இதுதான் துருவம். அப்ப துருவ பகுதிகள் மட்டும்தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா பெறும் சூரிய ஒளி. இதன் வளிமண்டலம் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் மற்றும் மீத்தேன் போன்ற 3 முக்கிய வாயுக்களை கொண்டுள்ளது. இது சூரியனிடமிருந்து நீண்ட தொலைவில் அமைந்திருப்பதால் மிக குளிர்ந்து காணப்படுகிறது. கிரேக்க கடவுளின் பெயரான யுரேனஸ் என்பதை இக்கோளுக்கு சூட்டினர். இது வளிமண்டலம் அடர்த்தியாக காணப்படுகிறது. இக்கோள் முக்கியமான மீத்தேன் வாயு கொண்டுள்ளதால் நீல பச்சை நிறமாக தோற்றமளிக்கிறது. இக்கோளுக்கு வளையங்களும் 27 துணைக்கோள்களும் உண்டு. அடுத்து லாஸ்டா இருக்கக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நெப்டியூன். நெப்டியூன் சூரிய குடும்பத்தின் 8வது கோளாகும். இது தன்னைத்தானே ஒரு முறை சுற்றுவதற்கு 16 மணி நேரமும் சூரியனை சுற்றி வருவதற்கு 165 வருடங்கள் ஆகும் அப்படின்றாங்க. சூரியனை சுத்தி வர்றதுக்கு ஒரு வாட்டி சுத்தி வர்றதுக்கே 165 வருஷம் ஆகுமா? சோ அப்ப நான் 2 ஜென்மம் எடுத்ததுக்கு வந்து ஈக்குவல். சோ அப்படிங்கும் போது ஏன் இவ்வளவு டைம் ஆகுது அப்படின்னா சூரியன்ல இருந்து ரொம்ப தொலைவுல இருக்கு. அப்ப இதோட வட்டப்பாதை பெருசா இருக்கும், அதனால அதை சுத்தி வர்றதுக்கு அவ்வளவு டைம் ஆகும். இதற்கு 13 துணைக்கோள்கள் 5 வளையங்களும் உண்டு. இது சூரியனிடமிருந்து மிக தொலைவில் அமைந்திருப்பதால் சூரிய குடும்பத்தின் மிக குளிரான கோள் எது அப்படின்னா நெப்டியூன். நெப்டியூன் கணித கணிப்பின்படி கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோளாகும். இது நமது சூரிய குடும்பத்தின் காற்று அதிகமாக வீசும் கோளாகும். ஓகேங்களா? காற்று அதிகமாக வீசக்கூடிய கோள் எதுன்னு கேட்பாங்க, இது. அடுத்தது இங்க ஒரு அட்டவணை கொடுத்திருப்பாங்க. இந்த அட்டவணையில நீங்க என்னத்தை பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள்ல எவ்வளவு சுழற்சி காலம், அதாவது எவ்வளவுன்னு பாத்துக்கோங்க. அடுத்தது அதாவது ஒன் டைம் வந்து ஒரு நாள்ல எவ்வளவு நேரத்துல சுழலுதல் காலமும் சுற்று காலமும் பாத்துக்கோங்க. சுழலுதல் காலம் அப்படிங்கிறது இங்க கொடுத்திருக்கக்கூடியது. ஒரு வாட்டி தன்னைத்தானே சுற்றிக்கிற நேரத்தை தான் சுற்றுமணி நேரம் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அப்ப அடுத்து வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா துணைக்கோள்களோட எண்ணிக்கை சூரியனை சுற்றி வர எவ்வளவு நாள் ஆகுது, இதெல்லாம் வந்து பாத்துக்கோங்க. ஸ்பெசிபிக்கா இந்த துணைக்கோள்களோட எண்ணிக்கை மட்டும் பாத்துக்கோங்க, அது ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஓகேங்களா? புரிஞ்சா? சோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இந்த பார்ட் 2 அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்டான வீடியோ. ஏன் அப்படின்னா இதுலதான் உங்களுக்கு மேக்சிமம் கொஸ்டின் கேட்கிற ஒரு பார்ட்டா இருக்கும். இதுக்கு அடுத்துமே உங்களுக்கு இன்னும் இருக்கு. ஏன்னா மொத்தமா 16 டாபிக் இருக்கு. ஸோ 16 ஹெட்டிங்ஸ் இருக்கும். இதுல இப்போ வந்து நம்ம எவ்வளவு கம்ப்ளீட் பண்ணிருக்கோம்னா 2.7 தான் கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். இதுல எக்ஸாக்டா அந்த 2.7 அப்படிங்கிற இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். 7 வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். அதுல 2.7ங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த குள்ளக்கோள்கள், ட்ரஃப் பிளானட்ஸ், துணைக்கோள்கள், சேட்டலைட்ஸ், குறுங்கோள்கள், ஆஸ்ட்ராய்ட்ஸ், சிறுகோள்கள்னு சொல்லுவாங்க, வால் நட்சத்திரங்கள், அதுக்கடுத்தது விண்கற்கள், புவியின் உருவம் வடிவம், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா புவியோட இயக்கங்கள், அடுத்தது பருவ காலங்கள்னு ஒண்ணு இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அடுத்த வீடியோல பாத்திரலாம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நீங்க பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை ஒரு ஷார்ட்ஸ்ல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேங்களா? Thank you. For more videos stay tuned.